Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
தொழுகை நடத்தின நயன்தாரா உடனே நயன்தாரா வந்து லவ் ஜிஹாது பண்றாங்க, கட்டாய மதமாற்றம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி வடக்கு முழுக்க நயன்தாரா மேல வழக்கு பதிவு செஞ்சு அங்க பெரிய அளவுல நயன்தாராவே சுத்து போட்டு ஒரு பெரிய ஒரு வடக்குல ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த படத்தை ஒளிபரப்புனா நெட்ஃபிளிக்ஸ் நெட்ஃபிளிக்ஸை வந்து இனி எல்லாருமே புறக்கணிக்கணும், இந்துக்களே நெட்ஃபிளிக்ஸை புறக்கணிங்க, பாய்காட் நெட்ஃபிளிக்ஸ் அப்படின்னு சொல்லி வடக்கு முழுக்க பெரிய அளவில் இன்னைக்கு சர்ச்சைகள் போயிட்டு இருக்குது. இந்த சர்ச்சைகள் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஐயப்ப பக்தர்கள், சபரிமலைக்கு போகக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் ஒரு சூப்பர் சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சம்பவம் இந்த மத அரசியல் செய்யக்கூடிய சங்கிகளுக்கு ஒரு சவுக்கடி சம்பவம்னே சொல்லலாம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ அவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே அதிகமாக ஷேர் பண்ணுங்க. ஓகே, நடிகை நயன்தாரா, நடிகர் ஜெய் இவங்கெல்லாம் இப்போ சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய ஒரு புது படம் அன்னபூரணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த படத்தில் வந்து நயன்தாரா வந்து ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு. ஆனால் இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு தெரியாமல் சிக்கன் சாப்பிடக்கூடிய அளவுக்கு உணவு மேலே ரொம்ப பிரியம் கொண்ட ஒரு பெண்ணாக இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் ஹீரோ அவர் என்ன பண்ணுறாரு, நயன்தாராவுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்துறாரு. இந்த மாதிரி அசைவம் சாப்பிட்றது ஒன்றும் தப்பு கிடையாது, இறைச்சி சாப்பிட்றது தப்பு இல்லை, ராமரே அசைவம் சாப்பிட்ருக்கிறாரு. அவர் வந்து அந்த டைம்ல ஒரு ச சமஸ்கிருத ஸ்லோகம் சொல்றாரு, வால்மீகி ராமாயணத்துல இது இருக்கு, ராமர் வந்து விலங்குகளை வேட்டையாடினாரு, வேட்டையாடி அந்த விலங்குகளோட இறைச்சியை ராமர், சீதை, லக்ஷ்மணன் இவங்க மூணு பேருமே ஒன்னா உட்காந்து சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி இது வால்மீகி ராமாயணத்துல இருக்குன்னு சொல்லி சமஸ்கிருதத்தை அந்த ஸ்லோகன் சொல்றாரு. இதுல ஒரு கொடுமை என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ராமர் அசைவம் சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹீரோடைய பேரு ஃபர்ஹான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் கேரக்டர் இப்படி சொல்ற மாதிரி ஒரு காட்சியை வச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு காட்சியில நயன்தாரா வந்து ஒரு உணவு பிரியரா இருக்கிறாங்க, உணவு மேல அதிகமாக விருப்பம் கொண்டவங்க. அப்போ ஒரு உணவு சார்ந்த ஒரு போட்டி ஒன்று நடக்குது. அந்த போட்டியில் நடிகை நயன்தாரா என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து ஒரு முஸ்லீம் வீட்டில் தான் அதை பிரியாணி செய்ய கற்றுக்கிட்டேன், அவங்க வீட்டை எப்படி உங்கள் முஸ்லீம் வீட்டில் மட்டும் எப்படி பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது எங்களுக்கு தெரியல, நாங்கள் வந்து பிரியாணி சமைச்சு முடிச்சுட்டு அந்த இடத்துல நாங்கள் தொழுவோம், அதனால டேஸ்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதனால அவங்க நம்பிக்கையை நான் ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடிய விதத்தில் அந்த போட்டியில் பிரியாணி செய்யக்கூடிய போட்டியில் பிரியாணி செய்யும் போது நான் இங்கேயே தொழுவுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிராமண பெண் அவங்க ஹிஜாபு மாட்டிக்கிட்டு அந்த இடத்துல தொழுவக்கூடிய ஒரு காட்சிகள் அந்த படத்தில் இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட காட்சிகள், ராமர் அசைவம் சாப்பிட்டாரு, அதை வந்து ஒரு ஃபர்ஹான் வந்து சொன்னாரு, ஒரு பிராம ஒரு பார்ப்பன பெண்ணு அவங்க வந்து ஹிஜாப் போட்டு தொழுகை நடத்தினாங்க. இப்பேற்பட்ட காட்சிகள்லாம் இந்த அன்னபூர்ணி படத்துல இருந்ததால வடக்குல இன்னைக்கு பெரிய அளவுல ஒரு சர்ச்சை. எப்படி நீங்க ராமர் அசைவம் சாப்பிட்டான்னு நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நயன்தாரா மேல பல இடங்கள்ல வழக்கு பதிவு செய்யறாங்க. நடிகர் ஜெய் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த படத்துல ரிலீஸ் பண்ணது நெட்ஃபிளிக்ஸ். அவங்க படத்தை தயாரிக்கல, டைரக்ஷன் பண்ணல, அவங்களுடைய தளத்துல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த நெட்ஃபிளிக்ஸ், அது அவங்களோட நெட்ஃபிளிக்ஸே இனிமேல் நம்ம புறக்கணிச்சணும், பைக்காட் பண்ணணும்னு சொல்லி வடக்குல பெரிய சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்பவே ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம். அதனால என்னோட ஒவ்வொரு வார்த்தையுமே ரொம்ப கவனமா பயன்படுத்தி இதுக்கான விளக்கங்களை சொல்றேன். இப்போ ராமர் அசைவம் சாப்பிட்டாரா இல்லையா அப்படிங்கிறதுல இந்துக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ராமர் சாப்பிட்டாருன்னு சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, ராமர் அசைவம் சாப்பிடல அவர் சுத்த சைவம் சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இந்து மத அறிஞர்களுக்குள்ளேயே அந்த கருத்து வேறுபாடு இருக்கு. ஏன் மகாராஷ்டிராவோட என்சிபி கட்சி, என்சிபி கட்சியில இருக்கக்கூடிய ஜிஜேந்திரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர், அவரே சொல்றாரு ராமர் வந்து அசைவம் சாப்பிட்டாரு. அதுக்கு அவர் என்ன உதாரணம் சொல்றாரு அப்படின்னா, ராமர் வந்து வேட்டையாடக்கூடிய வழக்கம் இருக்காரு, வேட்டையாடுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ ராமர் அவங்க மனைவி இவங்க எல்லாமே சேர்ந்து பதினாலு வருஷம் வனவாசம் இருந்திருக்கிறாங்க. அப்போ பதினாலு வருஷம் வனவாசம் இருக்கும்போது அவங்க வேட்டையாடக்கூடிய பழக்கம் இருக்கு. அப்போ அந்த காட்டுக்குள்ள என்ன சாப்பிட்டு இருப்பாங்க? அசைவம் தான் அவங்களால சாப்பிட முடியும், வேற உணவு கிடையாது. அப்போ அசைவம் அவங்க சாப்பிட்டுருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஜிஜேந்திரா அவரு அவரோட கருத்து சொல்றாரு. இது இல்லாம நம்ம இவரு சாணக்கியா ரங்கராஜ பாண்டே, ரங்கராஜ பாண்டேயோட சாணக்கியா சேனல்ல ஒரு இந்து மத அறிஞர், அவருடைய பேர் வந்து துஷ்யந்த் துஷ்யந்த் ஸ்ரீதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்து மத அறிஞர், அவரு பாண்டே கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறாரு. இந்த இன்டர்வியூ பாண்டே எடுக்கிறாரு. அப்பதான் அந்த இந்து மத அறிஞர் சொல்றாரு, ராமர் அசைவம் சாப்பிட்டாரு, ராமர் மட்டும் சாப்பிடல, ஒரு காலத்துல முந்தைய காலத்துல பிராமணர்களே அசைவம் சாப்பிட்டாங்க அப்படின்னு அவர் பேசின வீடியோ இன்னைக்கு வரைக்கும் சாணக்கியா சேனல்ல இருக்கு. சரி, இப்போ இந்த விஷயத்துல நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னா, ராமர் அசைவம் சாப்பிட்டாரா சாப்பிடலையா அது இல்லை. ராம நான் என்ன சொல்றேன், ராமர் அசைவமே சாப்பிட்டுருக்கட்டும், இப்போ அதுல என்ன பிரச்சனை? ஏன் ஒரு சினிமாவுக்குள்ள இந்த விஷயத்தை கொண்டு வரணும்? ஏன்னா இன்னைக்கு இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவங்க, குறிப்பா ராமர் வழிபாடு பண்ணக்கூடியவங்க, அவங்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் இன்னைக்கு அவங்க சைவம் அப்படின்னு சொல்லி ஒரு மரபை ஃபாலோ பண்றாங்க. நாங்க சைவம் தான் அப்படின்னு இருக்காங்களே, ஏன் அந்த விஷயத்துல போய் தலையிடணும்னு கேட்கிறேன். அது நமக்கு தேவையில்லாத வேலை. ராமர் அசைவம் சாப்பிட்டா என்ன, ராமர் சைவம் சாப்பிட்டா என்ன, அது தேவையில்லாத விஷயம். இதை வந்து ஒரு படத்துல கொண்டு வந்து இதை சர்ச்சையாக்குறதுங்கிறது ஒருத்தரோட நம்பிக்கையில விளையாடக்கூடிய விஷயம். இது சுத்தமா தேவையில்லாத ஒரு வேலை. இதுல வந்து ராமர் சைவம் சாப்பிட்டாரு, அதனால மௌனம், எல்லாரும் நீங்க எல்லாம் சைவம் தான் சாப்பிடணும், எவனுமே அசைவமே சாப்பிடக்கூடாது அப்படி சொல்லியிருந்தா அதை கண்டிச்சிருந்தா ஒரு நியாயம். அப்படி அந்த படத்துல காட்சி வைக்கல. ராமர் சைவம் சாப்பிட்டாரு, அதுவும் ராமர் அசைவம் சாப்பிட்டாரு, அதுவும் அதை சொல்லக்கூடிய ஒரு ஃபர்ஹான் அப்படின்னு சொல்லி ஒரு முஸ்லீம் சொல்ற மாதிரி இருக்கும்போது இது தேவையில்லாத வேலை. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சமூக பிளவு எப்படி இருக்குன்னா, எப்படிதான் அந்த சமூகங்களை பிரிச்சு அதுல ஒரு அரசியல் பண்ணலாம்னு சொல்லி சங்கிகள் ஒரு மத அரசியல் காத்துட்டு இருக்கிற நேரத்துல இப்பேற்பட்ட ஒரு படம் எடுக்கிறதால அது பல சமூகங்கள் மத்தியில ஒரு பகைமை உணர்வை தான் ஏற்படுத்துறதுக்கு தான் வழிவகுக்கும். அதனால சினிமா எடுக்கக்கூடியவங்க ஒரு சமூக புரிதலோட, ஒரு கலை யதார்த்தத்தோட, கலை நிலவரத்தை புரிஞ்சு அவங்க ஒரு சினிமா எடுக்க வேண்டியது முக்கியம். அடுத்தவங்களோட நம்பிக்கையில தேவையில்லாம எந்த ஒரு உப்புச்சப்பு காரணமே இல்லாம அடுத்தவங்களோட நம்பிக்கையை காயப்படுத்துங்கிறது கண்டிப்பா அது தேவையில்லாத ஒரு விஷயம்தான். அதே மாதிரி பிரியாணி சமைச்சிட்டு அந்த இடத்துல போய் உட்காந்து தொழுதா பிரியாணி ருசியா இருக்கும் அப்படின்றாங்களே, அப்படிலாம் இஸ்லாத்துல எந்த ஒரு கருத்துமே இல்லை. அவங்கவுங்களுடைய கைப்பக்கம் அவங்களுடைய திறமை அப்படி இருந்தாதான் அந்த பிரியாணியில ருசி இருக்குமே தவிர பிரியாணி சமைச்சு அந்த இடத்துல தொழுணும் இது இஸ்லாமிய நம்பிக்கை அப்படின்னு சொல்லி எந்த ஒரு நம்பிக்கையும் கிடையாது. அதே மாதிரி இந்த இடத்துல தான் சங்கிகளுடைய வன்மம் பிடிச்ச அரசியல் வருது. இப்போ அந்த படக்குழு, அந்த படத்தை எடுத்த படக்குழு அவங்க எப்படி ஒரு பிழையான காட்சிகள் வச்சிருக்கிறாங்களோ அதை விட மோசமானது சங்கிகள் செய்யக்கூடிய அரசியல். ரொம்ப அபத்தமான அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நல்லா பாருங்க, அந்த சாணக்கியா சேனல்ல ரங்கராஜ பாண்டே கிட்ட துஷ்யந்த்னு சொல்லக்கூடிய ஒரு இந்து மத அறிஞர், பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர், அவரு ராமர் இறைச்சி சாப்பிட்டாரு, அசைவம் சாப்பிட்டாருன்னு சொல்லும் போது அதை இவங்க எதிர்க்கல. அந்த இன்டர்வியூ எடுக்கக்கூடிய ரங்கராஜ பாண்டே அவரை எதிர்க்கல. அந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பின சாணக்கியாவை இவங்க எதிர்க்கல. ஆனா இந்த படத்துல நயன்தாரா நடிச்சிட்டாங்க, நடிகர் ஜெய் இருந்தாரு, அது நெட்ஃபிளிக்ஸ்ல போட்டாங்க அப்படின்னும் போது அதை மட்டும் வேகமா எதிர்த்து அது மூலியமா ஒரு அரசியல் பண்றாங்க. சரி, எப்படி அரசியல் பண்ணிட்டு போ, இதுல ஏன் சம்மந்தமே இல்லாம இன்னொரு மதத்தை இழுக்கிற? நயன்தாரா நடிச்சாங்க, அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்க, ஐயோ லவ் ஜிஹாது பண்றாங்க, இந்து பெண்களை கட்டாயமா மதமாற்றம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி இதுல கூட சம்பந்தமே இல்லாம ஒரு இஸ்லாமிய வெறுப்பை உள்ள நுழைச்சி சம்பந்தமே இல்லாம சாக்கடை அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி சங்கிகள் எதுலடா ஒரு மத அரசியல் செய்யலாம் அப்படின்னு தேடக்கூடிய நேரத்துல தான் அங்க ஐயப்ப பக்தர்கள் ஒரு தரமான சம்பவம் செஞ்சிருக்கிறாங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெலகாவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம், அந்த பகுதியில இருந்து கமலேஷ் கௌரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐயப்ப பக்தர், அவர் ஐயப்பனுக்கு மாலை போட்டுட்டு சபரிமலைக்காக பிரயாணம் போறாரு. அவர் மட்டும் இல்லாம அவரோட அஞ்சு நண்பர்கள் கூட போறாங்க. எல்லாருமே பைக் டிராவல் வழியா பைக் டிராவல் வழியா குடகு, கர்நாடகாவில் குடகு வழியா போய் அப்படியே கேரளா ஜாயின் பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொல்லி பைக் டிராவல்ல போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி இவங்க போகக்கூடிய நேரத்தில் நல்லா இருட்டிருச்சு. அந்த குடகு ஏரியாவில் போகும்போது செம்ம மழை பிடிச்சிக்கிருச்சு, கடுமையான மழை. அந்த மழையில அவங்களால பைக் ஓட்ட முடியல, ஒதுங்க கூட எங்கேயுமே இடம் இல்லை, எல்லாம் வீடை பூட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படி இருக்கும்போது என்னடா நல்ல மழையில மாட்டியுமே, இதுக்கப்புறம் வண்டி நம்மளால ஓட்ட முடியாது, என்ன பண்ணலாம் அப்படி இப்படின்னு சுத்தி முத்தி தேடும் போது அந்த குடகு பகுதியில் ஒரு பள்ளிவாசல் இருந்திருக்குது. அங்கே தொழுகை நடந்துட்டு இருந்திருக்கு. அப்போ இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, வண்டி எடுத்துட்டு போய் அந்த பள்ளிவாசல் கிட்ட போய் நிறுத்திட்டு பள்ளிவாசல் நிர்வாகிகள்கிட்ட போய் கேட்டுருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் ஐயப்ப சபரிமலைக்கு போறதா இருந்தோம், மழை செருமையாக பிடிச்சிக்கிருச்சு, அதனால ஒரு நைட்டு மட்டும் எங்களுக்கு இங்கே தங்க இடம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி உரிமையோடு அங்கே போய் அவங்க கேட்டிருக்கிறாங்க. அந்த பள்ளிவாசல் நிர்வாகிகள் என்ன பண்றாங்க, அட என்ன தம்பி கேட்டுட்டு இருக்கீங்க, வாங்க தம்பிகளா அப்படின்னு சொல்லி அவங்கள உள்ள கூப்பிட்டு அந்த தொழுகை நடத்தக்கூடிய இடத்துலயே அந்த ஐயப்ப பக்தர்களை தங்க வச்சு அவங்களுக்கு எல்லா வகையான வசதிகளையும் செஞ்சு கொடுத்து ரொம்ப கண்ணியமா நடத்திருக்கிறாங்க. நைட்டு ஃபுல்லாக அவங்க அங்கே தான் தங்கியிருந்திருக்காங்க.
மறுநாள் காலையில அந்த ஐயப்ப பக்தர்கள் ஆறு பேர், அவங்க ஆறு பேருமே அங்கிருந்து கிளம்பி வந்து அந்த பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கு ரொம்ப நன்றி சொல்லி அப்படி ஒரு பிரியா விடை அந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம ஒரு நினைவார்த்தமா ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் பாய் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த பள்ளிவாசல் நிர்வாகிகள், இந்த ஐயப்ப பக்தர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த போட்டோ இன்னைக்கு இந்திய அளவில் பெரிய அளவில் வைரலாக பேசப்பட்டுட்டு இருக்குது. கிட்டத்தட்ட யார் யாரெல்லாம் ஒரு கலவர அரசியல் செய்கிறாங்களோ அப்பேற்பட்டவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவுக்கடி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த சம்பவம் மூலியமா நமக்கு புரியுது என்னன்னா, இதுதான் கலை யதார்த்தம். இந்திய இந்துக்கள் எப்படி இருக்கிறாங்க, இந்திய முஸ்லிம்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த கலை யதார்த்தம், பெரும்பான்மையான மக்களுடைய மனநிலைங்கிறது இதுதான் அவங்களுடைய மனநிலை. ஏன்டா நாங்கள் ஒத்துமையாக தானே இருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்திய மக்களோட மனநிலை. இந்த ஒத்துமையே இருந்தா நமக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான். இந்த ஒற்றுமையை கெடுத்து இதுக்குள்ள ஒரு பகையை மூட்டி ஒரு சாக்கடை அரசியல் செஞ்சாதான் அந்த சாக்கடையில தாமரை மலர வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி இங்க அதுக்காக பல கட்ட சதிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த எந்த ஒரு சதியிலுமே மாட்டிக்காம எல்லா சதிகளையுமே புறக்கணிச்சு இந்த சாக்கடை அரசியலை புறந்தள்ளி சரியான பாதையில பயணிக்கணும். அந்த சரியான பாதையில இந்திய மக்கள் பயணிக்க வேண்டியது மட்டும்தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தேவை.
பேட்டை பராக்.